பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
மகாராஜா ராவணா, இப்படி நடக்கும் என்று நான் முன்பே கூறினேன் அல்லவா? ஸ்ரீராமரை எதிர்ப்பது என்பது இந்த முடிவில் தான் கொண்டுவிடும். அசுரர் குலத்துக்கே தலைவரான மகாராஜா இன்று இன்று ஸ்ரீராமனின் பாணத்தால் தாக்கப்பட்டு இவ்வாறு மண்ணில் விழுந்து கிடக்கிறீர்களே, மண்ணில் விழுந்து கிடக்கிறீர்களே. இன்று இலங்கை முழுவதும் மயானமாகிவிட்டதே. அண்ணா, அண்ணா, தாங்கள் அசுரர்களில் சிங்கம் போல் இருந்தீர்கள். ஆனால் இன்றோ இன்றோ இலங்கையின் தங்க சிம்மாசனத்தில் இருக்க வேண்டிய தாங்கள் மண்ணிலே ஒரு அனாதையை போல் கிடக்கிறீர்களே. அண்ணா, கொடூரமான பயங்கர புயல் காற்று ஒன்று ராவணன் என்ற ஒரு மிகப்பெரிய ஆலமரத்தை சொந்த பந்தம், நாட்டு மக்கள் எல்லோருடனும் சேர்ந்து அடித்துக் கொண்டு போயிற்று. இன்று நீங்கள் இல்லாமல் இலங்கையே அனாதையாகிவிட்டது அண்ணா, இலங்கையே அனாதையாகிவிட்டது, இலங்கை அனாதையாகிவிட்டது. மகாராஜா விபீஷணா, இப்போது தாங்கள் தைரியமாக இருக்க வேண்டும். அண்ணா, அண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா, என்னை மன்னித்து விடுங்கள். அண்ணா.
மகாராஜா விபீஷணரே,
லக்ஷ்மணா, இன்று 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 இலங்கையே அழிந்து விட்டது, அழிந்து விட்டதே. இலங்கை முழுதும் எல்லா குடும்பங்களும் ஆதரவற்று நிற்கிறதே. ஹே வீரனே, ஒரே ஒரு ஒரே ஒரு பாணத்தை என் மீது எய்து, என் மீது எய்து என் உயிரையும் எடுத்து விடு. இன்று இன்று என் உயிர் என்னையே கொன்றுவிடும் போல் இருக்கிறது.
விபீஷணரே, உங்கள் துயரை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. தாங்கள் மனதை தேற்றிக் கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதை மறக்க முயற்சிக்க வேண்டும்.
முடியவில்லையே லக்ஷ்மணா. இன்று இன்று எனக்கு உலகம் அனைத்தும் சூன்யமாக தெரிகிறது. நான்கு புறமும் நான்கு புறமும் வெறும் இருட்டாக தெரிகிறது. மகாராஜா விபீஷணா, நண்பா, தாங்கள் மிகச்சிறந்த ஞானி. ஒரு வீரன் தன்னுடைய நாட்டிற்காக தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு யுத்த பூமிக்குள் நுழைந்து விட்டால், தன் லட்சியத்திற்காக யுத்த பூமியில் வீரமரணம் அடைந்து விட்டால் அவர்களுக்காக அழுவது சரியல்ல. லங்காதிபதி தன் லட்சியத்திற்காகவும் அசுர ஜாதியின் கௌரவத்திற்காகவும் இந்த நிலைமையை அடைந்துள்ளார். அவர் எல்லா விதத்திலும் மகா புருஷராக இருக்க தகுதியுள்ளவர். சத்தியப்பிரமாணம் செய்து கொண்ட ஒரு வீரனுக்கு யுத்தத்தில் மரணம் ஏற்படுவது அவனுக்கு மரியாதையை கொடுக்கும். அதுதான் சாஸ்திர சித்தாந்தமும் கூட. தாங்கள் சாஸ்திர சித்தாந்தங்களை மனதில் கொண்டு உங்கள் சோகத்தை விலக்குங்கள். மேற்கொண்டு நாட்டுக்காக என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி யோசியுங்கள். மகாராஜா சுக்ரீவா. பிரபு.
இல்லை, இது உங்கள் நிலைமை இல்லை. உங்கள் தலை மலையை போல் உயர்ந்திருக்குமே, உங்கள் நடையில் பூமியே நடுங்குமே. உங்களை கண்டால் யமராஜனே காலனை கண்டார் போல் பயப்படுவானே. தேவர்கள், தானவர்கள், நாகர்கள் எல்லோருக்கும் பௌர்ணமி நிலவாக இருந்தீர்களே, இன்று ஒரு வனவாசி உங்களை கொன்று விட்டானே. இல்லை, இதை என்னால் நம்ப முடியவில்லை. யாராலும் நம்பவே முடியாது. எழுந்திருங்கள் சுவாமி, எழுந்திருங்கள்.
சுவாமி, கடவுளின் படைப்புகள் அனைத்தும் உங்கள் கீழ் இருந்ததே. லோகநாதா, உங்கள் முன் தலையை தூக்க கூட யாரும் பயப்படுவார்களே. ஆனால் நாதா, ஸ்ரீராமனை பகைத்துக் கொண்டதால் தானே உங்களுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது.
இன்று இந்த குலத்தில் உங்களுக்காக அழக்கூட யாரும் இல்லையே. மேகநாதன் அப்போதே சொன்னானே, விஷ்ணுவின் பாணத்திலிருந்து தாங்கள் தப்பவே முடியாது என்று. ஆனால் ஆனால் தாங்கள் நாராயணனிடமே சண்டையிட்டுள்ளீர்களே. நானும் எவ்வளவோ கூறினேனே, அவர் சாதாரண மனிதர் அல்ல, அவரிடம் விரோதித்துக் கொள்ளாதீர்கள் என்று. வேண்டாம் வேண்டாம் என்றேனே. நான் சொல்வதை எங்கு கேட்டீர்கள்? உங்களை யாராலும் அழிக்க முடியாது நாதா. ஆனால் ஒரு பதிவிரதா ஸ்திரீயின் மீது கை வைத்த பாவம் உங்களை எரித்து விட்டது. இன்று என்னை எதிரிகளின் மத்தியில் தன்னந்தனியாக விட்டுவிட்டு போய்விட்டீர்களே. ஏன் சென்றீர்கள் நாதா? என்னை அழைத்துக் கொண்டு போங்கள், என்னையும் அழைத்துக் கொண்டு போங்கள் நாதா. சுவாமி.
மகாராஜா விபீஷணா, உங்களை தேற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்தினரின் துக்கத்தை போக்குகின்ற வழியை பாருங்கள். சமாதானம் சொல்லுங்கள். நான் சொல்வதை கேளுங்கள். பொறுமையாக இருங்கள் அண்ணி.
அண்ணியா? யார் அண்ணி? சொந்த அண்ணனை பகைவர் கையில் காட்டிக் கொடுத்து விட்டு அண்ணி என்று சொந்தம் எங்கிருந்து வந்தது? இந்த நாளை எதிர்பார்த்து தான் அண்ணனை விட்டு சென்றாயா?
நீங்களுமா எப்படி பேசுகின்றீர்கள் அண்ணி? மூவுலகிற்கும் மூவுலகிற்கும் தெரியும், நானாக அண்ணனை விட்டு வரவில்லை. அவர்தான் என்னை துரத்தி விட்டார்.
நாதா, எப்போதும் தங்கள் இஷ்டம் போல்தான் செய்வீர்கள். ஒருபோதும் மண்டோதரியின் பேச்சை கேட்டதே இல்லை. இன்றாவது இன்றாவது என் கடைசி பேச்சை கேளுங்கள் நாதா. உங்கள் மண்டோதரியையும் உங்களுடன் அழைத்து செல்லுங்கள். உங்கள் மண்டோதரியையும் உங்களுடன் அழைத்து செல்லுங்கள் சுவாமி. என்னால் தனியாக வாழ முடியாது, என்னால் தனியாக வாழ முடியாது. என்னையும் அழைத்து செல்லுங்கள், அழைத்து செல்லுங்கள்.